இந்த பிரச்சனை வந்த உடனே பத்தாவது வசனம் ஆரம்பிக்கிறது.
என்றார்கள்.
அப்பொழுது சீமோன் பேதுரு
தன்னிடத்தில் இருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான் வெட்டினான்.
உருவி ம் வலது காதர வெட்டினான். இது இந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்பாக கூட நிறைய பிரசங்கத்துல இன்றைக்கு வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, பேதுரு ஆண்டவர் மேல் ஒரு ஆர்வத்தை கொண்டு ஆர்வம் கொண்டிருந்தபடியினாலே இந்த துணிச்சலான காரியத்தை செய்தான். நம்பர் ஒன். ரெண்டாவது, காதர வெட்டினான் அப்படின்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் வித்தியாசமா அதை பிரசங்கம் பண்ணுவது உண்டு. என்னன்னு சொன்னா, பேதுரு மீன்காரனாக இருந்தபடியினாலே முதல்ல மீனுக்கு செய்ய வேண்டிய மீனை கட் பண்ணும் போது முதல் காதரை ரெண்டு செதில தான் முதல்ல வெட்டுவாங்க, அதனாலதான் அவர் வெட்டினாரு. இதெல்லாம் வந்து எதர்ச்சையா யதார்த்தமாய் சொல்லுகிற வார்த்தைகள் தான். இன்னைக்கு கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் நம்ம உள்ள போவோமே. ஒரு பிரச்சனை வருகிறது, உடனே ஒரு கத்தியை எடுத்து ஒருவனை வெட்டுகிறான். இந்த கத்தியை எடுத்து வெட்டும் பொழுது அவன் ஒருவேளை இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி இருக்கிறதுக்கு அல்லது சாஞ்சிருப்பான். திடீர்னு ஒருத்தர் இருப்பான், அப்படி திரும்புவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவன் திரும்பி இருப்பான், காது போயிருக்கும். ஒருவேளை அவன் திரும்பலன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்கும்? கொலை. இப்ப பேதுரு ஒரு கொலை பண்ணுவதற்கு துணிகிறார். ஆண்டவர் நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று போதிக்கவும் இல்லை, தேவனுக்காக ஒரு கொலையை செய்வது தப் தவறல்ல என்று ஆண்டவர் எங்கேயும் சொன்னதும் கிடையாது. யார் உங்களை அறையிறாங்களோ அவர்களுக்கு மறுகணத்தை காட்டுன்னு கேட்கிற பிரசங்கத்தை தான் அவர் கேட்டிருக்காரே ஒழிய, கத்தியை எடுத்து நீ மற்றவர்களை குத்து கொல்லு என்று சொல்லப்படுகிற உபதேசம் இயேசுவின் இடத்துல கிடையாது. அப்போ மூன்றரை வருஷம் அவரோடவே இருந்து பிரசங்கத்தை கேட்டு மூன்றரை வருஷம் அவருடைய சாதுவான உன் பேச்சே வெளிப்படுத்துகிறது என்று சொல்லத்தக்கதான சாதுவான ஒரு மனுஷனாய் பேச்சிலே நடக்கையிலே எல்லாவற்றிலும் அப்படியே ஆண்டவரோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா சந்தர்ப்பம்னு வந்த உடனே டக்குன்னு கத்தியை தூக்கிட்டாருங்க அவரு. ஏன் இதை யோவான் செய்திருக்கலாம்ல? பட்டயம் உங்களிடத்தில் இருக்குதான்னு கேட்டாரா இல்லையா? இருக்குதான்னு கேட்டாரா? எந்த இடத்துல கேட்டார் பட்டயம் இருக்குதான்னு சொல்லி? நீங்கள் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வசனங்களை வாசிங்கன்னா அந்த இடத்துல ஆண்டவர் கேட்குறாரு, பட்டயம் இருக்குதான்னு கேட்குறாரு.
அதற்கு அவர்கள், ஆண்டவரே, இதோ இங்கே இரண்டு பட்டயம் இருக்கிறது என்றார்கள்.
எத்தனை எத்தனை இருக்குது?
இரண்டு பட்டயம்
ரெண்டு இருக்குது. அப்புறம் ஆண்டவர் என்ன சொல்றாரு?
போதும் என்றார்.
ரெண்டு இருக்குது, ஒன்று இல்லை, ரெண்டு இருக்கு. இப்ப ரெண்டுனா பேதுரு இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சிருந்துருப்பாரோ? ரெண்டு பேருக்கிட்ட இருந்ததுன்னு அர்த்தம். Am I right? உண்மைதானே அது? ரெண்டு பட்டயம் இருக்குது, ரெண்டு பேர் வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அது வந்து யோவான் கிட்ட இருந்திருக்கலாம், இல்ல அந்திரேயா கிட்ட இருந்திருக்கலாம், இல்ல யாக்கோபு கிட்ட இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்க நாலு பேர் தான் மீன்காரங்க, நாலு பேர் தான் மீன் பிடிக்கிறவங்க. இப்ப பேதுரு கிட்ட ஒண்ணு இருக்குது, மற்ற ஒன்று அந்திரேயா கிட்டயோ யாக்கோபு கிட்டயோ யோவான் யோவான் கிட்ட யாருக்கிட்டயோ ஒரு இடத்துல இருக்கிறது. அவங்க தூக்காத கத்தியை இவர் மாத்திரம் சடேர்னு ஏன் தூக்கினார் தெரியுங்களா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ பேதுரு ஆவேசத்தில் செய்தாருன்னு இல்லை, பேதுருக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு குணம் இருந்ததுனால தான் ஆண்டவர் அதே லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் முன்னதாகவே சொல்லுகிறார், நீ முதலாவது குணப்பட்ட பின்பு பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து.
நானோ உன் சகோதரரை ஸ்திரப்படு.
இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக, நம்மோடு கிரியை செய்வாராக. நல்லா தான் இருக்கும். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் ஆண்டவரை பற்றி பேசும் பொழுது, தேவனை பற்றி பேசும் பொழுது, பாஸ்டர் நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது அல்லது நம்ம சர்ச்சுக்கு வரும் பொழுது எல்லாமே பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் சபையோ போதகரோ ஆண்டவரோ ஏதோ ஒரு காலகட்டத்துக்கு கொஞ்சம் மறைந்திருக்கிற மாதிரி போயிருச்சுன்னா, மறைவாகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்முடைய குணம் ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துடும். இல்லை, கவனிங்க, ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து பாதுகாப்பதை பார்க்கிலும் நமக்குள்ள இருக்கிற உள்ளான மனுஷனுடைய பாவ வெறிகள் இருக்கு பாருங்க, அவற்றிலிருந்து.